சகோதர சகோதரிகளே, தூய தாமஸ் உடைய அன்பு பக்தர்களே, Praise the Lord, Praise the Lord, Praise the Lord. அன்பிற்குரியவர்களே,
நாத்திகன் ஒருவன் ஒரு கடலிலே பயணம் செல்கின்றான்.
அப்படி அவன் ஒரு படகிலே கடலில் பயணம் செய்கின்ற பொழுது
அவனோடு வந்த மற்ற அனைவரும் ஒரு கட்டத்தில் ஏதோ விபத்துக்குள்ளாகி அனைவரும் மூழ்கி இறந்து விட்டனர். எனவே இந்த நாத்திகன், அதாவது கடவுள் மீது நம்பிக்கை இல்லாத இவன் ஒரு தீவிற்கு செல்கின்றான். அந்த தீவை அடைகின்ற பொழுது அங்குள்ள மக்கள் அனைவரும் அவனை வரவேற்றார்கள். ஆனால் அங்கிருந்த அனைவருமே கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். இவனுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி, என்னடா இங்கு உள்ள எல்லாருமே இயேசுவின் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறார்களே என்கின்ற ஒரு வியப்பு இவனுக்குள் இருந்தது. இவனோ கடவுள் நம்பிக்கை இல்லாதவன். எனவே இவன் அந்த தீவிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஆதிவாசி மக்களிடத்திலே கேட்கின்றான், நீங்கள் எல்லாரும் எப்படி கிறிஸ்தவர்களாக இருக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த இடத்தில் உள்ள மக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு அந்த தீவிலே உள்ள தலைவரிடத்திலே இவ்வாறாக செய்தியை அறிவித்தார்கள். நமது மத்தியில் ஒரு புதிய நபர் வந்திருக்கின்றார் என்று சொல்லி சொன்னார்கள். அந்த தலைவரும் அவரை பார்ப்பதற்காக வருகின்றார். அந்த தலைவரிடத்திலே இவன் மீண்டும் கேட்கின்றான், இந்த இடத்தில் உள்ள நீங்கள் எல்லாருமே எப்படி கிறிஸ்தவர்களாக இருக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அவர் இவ்வாறாக கூறுகின்றார், எங்களது மத்தியிலே ஒரு இறைவாக்கினர் வந்தார், அதாவது ஒரு ஃபாதர் குருவானவர் வந்தார். அவர் வந்துதான் எங்களுக்கு இறைவார்த்தையை பற்றி போதித்தார். அவருடைய போதனையை கேட்ட பிறகுதான் நாங்கள் அனைவரும் கிறிஸ்தவர்களாக மாறினோம் என்று சொன்ன பொழுது இவன் மீண்டுமாக கூறுகின்றான், நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் எப்பயோ வாழ்ந்த கடவுள், அவர் இப்பொழுது உயிரோடு இல்லை, அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டாம் என்று சொல்லி அவர்களுடைய நம்பிக்கையை இவன் சீண்டி பார்க்கின்றான். மேலும் நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவார்த்தை மிகவும் பழமையான ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தையே நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கிருந்த அனைவருமே அவன் மீது கோபம் கொள்கின்றனர். ஆனால் அந்த தலைவர் கூறுகின்றார், எங்களது மத்தியிலே வந்த அந்த ஃபாதர் கடவுளை பற்றி போதித்தார், அவருடைய அதிசயங்கள், அற்புதங்கள், பிறப்பு இறப்பு வரை உள்ள எல்லா நிகழ்வுகளையும் எங்களுக்கு எடுத்து கூறினார். அதன் நிமித்தமாக நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் அனைவரும் மனிதர்களை கொன்று அவர்களுடைய மாமிசத்தை உண்பவர்கள். ஆனால் இந்த ஃபாதருடைய இறை வார்த்தையை கேட்ட பிறகு நாங்கள் மனிதர்களை கொல்லுவதை நிறுத்திவிட்டோம். அவர்களுடைய உடலை உண்ணுவதையும் நாங்கள் நிறுத்திவிட்டோம். ஒவ்வொரு உயிர்களையும் நாங்கள் நேசிக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து ஓடி போயிடு, எங்களுடைய நம்பிக்கையை விசுவாசத்தை நீ சிதைத்தாய் என்று சொன்னால் உன்னையும் நாங்கள் வெட்டி கூறு போட்டு தின்று விடுவோம் என்று சொன்னபொழுது அவன் அங்கிருந்து ஓட்டம் எடுத்து ஓடிவிட்டான். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி இயேசு கிறிஸ்துவை அறியாத இருந்த பழங்குடி மக்களிடத்திலே ஒரு ஃபாதர் துணிந்து செல்லுகின்றார். அவருக்கென்று கொடுக்கப்பட்ட பணியை சிறப்பாக, மிக சிறப்பாக செய்து முடிக்கின்றார். தொடக்கத்தில் அவருக்கும் பல்வேறு விதமான எதிர்ப்புகள் வந்தது. அவரையும் கொன்று விடலாம் என்று சொல்லித்தான் மக்களும் திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய மனதை அவர் இறை வார்த்தையை கொண்டு வென்று விட்டார். அவர்களை அவர் மனமாற்றம் செய்து நல்ல கிறிஸ்தவர்களாக அவர்களை அவர் உருவாக்கியிருந்தார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று நாம் அனைவரும் தூய தோமையாருடைய நவநாளில் இருக்கின்றோம். தூய தோமையாரும் இதே நிகழ்வைத்தான் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கின்றார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு யூதர்களுக்கு அஞ்சி மற்ற எல்லா திருத்துதர்களும் ஒரே அறையில் இருந்து நடுக்கத்தோடு பயத்தோடு இருக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு மத்தியிலே தோன்றி உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்று சொல்லுகின்றார். அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய உயிர்ப்பை நம்பாமல் இருந்தார்கள். அவரை விட்டு தூரே சென்று விட்டார்கள். மேலும் பழைய வாழ்க்கைக்கு அவர்கள் செல்ல வேண்டும் என்று தங்களையே தயார் செய்து கொண்டிருந்தார்கள். இருப்பினும் யூதர்களுக்கு அவர்கள் அஞ்சிக் கொண்டிருந்தார்கள். எங்கே யூதர்கள் நம்மையும் கொன்று விடுவார்கள் என்று சொல்லி இருக்கின்ற ஒரு தருணத்திலே இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு காட்சியளிக்கின்றார். ஆனால் அவர் காட்சியளிக்கின்ற பொழுது திடீரென்று தோமா அவர்களோடு இல்லை.
ஆனால் 8 நாட்களுக்கு பிறகு இயேசு மீண்டும் அவர்களுக்கு காட்சியளிக்கின்றார். நாங்கள் ஆண்டவரை கண்டோம், அவரை முகமுகமாக தரிசித்தோம் என்று சொல்லுகின்ற பொழுது இவர் அவர்களை நம்பவில்லை. என்ன சொல்றாரு? நான் அவருடைய விலாவிலும் கைகளிலும் என்னுடைய கைகளையும் விரல்களையும் விட்டு பார்த்தால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லுகின்றார். ஆனால் இயேசு கிறிஸ்து மீண்டும் அவருக்கு காட்சியளித்து அவருடைய நம்பிக்கையை, விசுவாசத்தை அவர் அதிகரிக்க செய்கின்றார். அப்பொழுதுதான் தோமா தன்னுடைய விசுவாசத்தை அவர் அறிக்கையிடுகின்றார். என்ன? ஆண்டவரே, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று சொல்லுகின்றார். அதற்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? தோமா, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகின்றார். இன்னைக்கு நம்ம எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை காணாமலே தான் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். அப்ப நம்ம எல்லாருமே பேறு பெற்றவர்களா இல்ல சபிக்கப்பட்டவர்களா? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கம்மா. Very good. நாம் அனைவரும் பேறு பெற்றோர். அன்று அன்னை மரியாள் பெண்களுக்குள் பேறு பெற்றவராக இருந்தது போல இன்று நாம் அனைவரும் மற்ற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளோடு வாழ்கின்ற பொழுது நாம் அனைவரும் இன்று பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். என்று சொன்னால் நாம் முகமுகமாக இயேசு கிறிஸ்துவை இன்னும் தரிசிக்கவில்லை. அவரை இறை வார்த்தையிலே நாம் கண்டுகொள்கின்றோம். மேலும் நற்கருணையில் அவரை நாம் கண்டு பாவிக்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நாம் முகமுகமாக இன்னுமே தரிசிக்கவில்லை. காணாமலேயே நம்புவோர் பேறு பெற்றோர், காணாமலேயே விசுவசிக்கிறவர் பேறு பெற்றோர். ஆகவே நம்முடைய விசுவாசம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அன்று அந்த ஃபாதர் தனக்கென கொடுக்கப்பட்ட வேலையை செவ்வனே செய்து முடித்தார். அதே போலத்தான் புனித தோமா இந்தியாவிற்கு வந்து இறை வார்த்தையை, இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து அவர் தந்தை மகன் தூயாவியின் பெயரால் பல நபர்களை கிறிஸ்தவர்களாக அவர் உருவாக்கி இருக்கின்றார். அவருடைய விசுவாசத்தை தான் நாம் அனைவரும் இன்று பெற்றிருக்கின்றோம். அவரோடு இருந்தவர், இயேசு கிறிஸ்துவோடு இருந்தவர் புனித தோமா. அந்த தோமாவை நம்முடைய ஆலயத்திலே நாம் வைத்திருக்கின்றோம். அவரை நாம் வணங்குகின்றோம். அவருக்கு நாம் நம்முடைய வணக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த தோமாவிலே விளங்கிய அதே விசுவாசம் நம்மிலும் இருக்கின்றதா? நம்முடைய குடும்பத்திலே நாம் இந்த விசுவாசத்தை கொடுக்கக்கூடியவர்களாக, விசுவாசத்தை வளர்க்கக்கூடியவர்களாக, அல்லது இந்த இறை வார்த்தையை போதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? எப்படி சாமி இருக்க முடியும்? எப்ப பார்த்தாலும் சண்டை, எப்ப பார்த்தாலும் சந்தேகம். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவதே கிடையாது.
எப்ப பார்த்தாலும் ஒரு அமைதியற்ற ஒரு நிலை. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது நாங்கள் எப்படி நற்செய்தியை போதிக்க முடியும்? நாங்கள் எப்படி ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வை வாழ முடியும்? நாங்கள் எப்படி தோமையாரை போல இருக்க முடியும் என்கின்ற செய்தி நமக்குள் எழுகின்ற பொழுது நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்திலே நம்முள் கேட்கக்கூடிய கேள்வி, நான் கிறிஸ்துவுக்காக எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? அவருடைய திருமுழுக்கை நாம் பெற்றிருக்கின்றோம், விசுவாசத்தை பெற்றிருக்கின்றோம். நாளுக்கு நாள் நாம் இந்த விசுவாசத்திலே வளரக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? என்னதான் வீட்டுல பிரச்சனை, துன்பம், சோதனைலாம் வந்தா கூட நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? அல்லது நான் பட்ட மன்றாட்டு இன்னும் நிறைவேறவில்லையே என்று சொல்லி மற்ற மதத்திலே நாம் சேரக்கூடியவர்களாக நம்முடைய விசுவாசம் குறைந்து விடுகின்றதா? அன்பிற்குரியவர்களே, புனித தோமா இயேசு கிறிஸ்துவை கண்டதால் நம்பினார். நாம் இயேசு கிறிஸ்துவை தானாகலேயே அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில நாம் எடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளையும் அவரிடத்தில் தான் நாம் சமர்ப்பிக்கின்றோம். எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க பிள்ளைங்க எல்லாருமே? ஆண்டவரே, நான் இந்த எக்ஸாம் நல்லா எழுதணும், நல்லா ஞாபக சக்தி கொடுங்க, நான் அந்த வேலைக்கு போறேன், பாதுகாப்பாக சென்று வர என்னோடு நீங்க தங்குங்க, என்னோட குடும்பத்துல சமாதானம் அமைதி வர உயிர்த்த ஆண்டவரே என்னோடு இருங்க, புனித தோமாவை போல நானும் உம்மை தினம்தோறும் அறிவிக்க பறைசாற்ற போதுமான ஆசீர்வாதங்களை கொடுங்க என்று சொல்லி நாம் இயேசு கிறிஸ்துவை எப்பொழுது நாம் தேடி வருகின்றோமோ அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்வு மாறும், நம்முடைய விசுவாசம் திடப்படும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் ஒரு குருவாக சென்ற இடமெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுகின்றேன். ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீங்கள் விசுவாசத்தை எப்படி பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்களே, உங்களது பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை ஊட்டி வளர்க்கின்றீர்களா? அதற்கு நீங்கள் உங்களது வாழ்க்கையில் தகுதியான வாழ்க்கையை வாழ்கின்றீர்களா? பிள்ளைகள் பார்க்கின்ற பொழுது சண்டை போடுறீங்களா? பிள்ளைகள் பார்க்கின்ற பொழுது தவறான வார்த்தைகளை பேசுகின்றீர்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேசுறீங்களா? நீங்க இன்னைக்கு என்ன பிரதிபலிக்கின்றீர்களோ அதைத்தான் அவர்களும் நாளைக்கு பிரதிபலிப்பார்கள். கெட்ட வார்த்தை பேசுனீங்கன்னா நாளைக்கு அவங்க அதைத்தான் பேசுவாங்க. சண்டை போடுறீங்கன்னா எங்க அப்பா அம்மா பண்றதுதான் சரி, அதே போலதான் நானும் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவே மைண்ட்ல ஒட்டிக்கும். ஆகவே பெற்றோர்களே, நீங்கள் எப்படி உங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்றீர்களோ, உங்களது வாழ்க்கையை நம்பிக்கை உள்ளவர்களாக வாழ்கின்றீர்களோ, அதை பார்க்கின்ற உங்களது பிள்ளைகளும் அவ்வாறே வளருவார்கள். எனவே ஒருவர் மற்றவரை அன்பு செய்து ஒருவர் மற்றவருக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய விசுவாசத்தை நம்பிக்கையை ஊட்டக்கூடியவர்களாக புனித தோமாவை போல வாழ சிறப்பு ஆசிரியை வேண்டி திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம்.